அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சிம்பிளான breakfast recipe. யாருக்கெல்லாம் broccoli பிடிக்கலையோ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப பிடிச்சிரும். அப்புறம் வீட்டில் அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இதை பண்ணுறதுக்கு நான் 2 broccoli யை குட்டி குட்டியாக கட் பண்ணி சுடு தண்ணியில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு 70% வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதோட 1 கப் கேரட், 1 கப் முட்டைக்கோஸ், 1 கப் கொடமிளகா, 2 பெரிய வெங்காயம், 1 கப் கார்ன், 1 கப் கடலை மாவு, 1 கப் கோதுமை மாவு, 1 கப் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 teaspoon pepper powder, 1 teaspoon chilli powder, 1 teaspoon garam masala. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறத 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் எடுத்து போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டு திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுக்கணும். உங்களுக்கு ஆயில் வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ செகண்ட் டைம் அதே மாதிரி மாவை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கருப்பு எள்ளும் வெள்ளை எள்ளும் தூவி விட்டுருக்கேன். இப்போ அதே மாதிரி திருப்பி திருப்பி போட்டு சுட்டு எடுத்தா ரொம்பவுமே நியூட்ரிஷியஸான ஹெல்தியான சிம்பிளான breakfast ரெடி. இதை நீங்கள் அப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லைன்னா சாஸ் தொட்டு சாப்பிட்லாம். நீங்கள் சொன்னாதான் மற்றவங்களுக்கு தெரியும் இதில் broccoli இருக்குன்னு. ஒரு முறை வீட்டில் செஞ்சு கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.